சுவாமிகள் நமஸ்காரம்.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
நல்லா சத்தமா.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
நன்னா இருக்கீங்களா?
நல்லா இருக்கான்.
ஓகே. ஸ்ரீ வல்ல மகா கணபதி.
ஆமாம், வல்ல மகாகணபதி.
ஓகே. இந்த கோயில் எங்கே இருக்குது?
அதாவது இது கீழே கண்டனூர் ரோடு, காரைக்குடி கீழத்தெரு.
சரி.
அந்த இடத்துல வல்ல மகா சுவாமி பிள்ளையார் வரும்.
ம்.
இவருக்கு கேட்ட வரங்கள் கொடுப்பவர். நம்ம என்ன நினச்சி மனசில் கேட்குறோமோ, கல்யாணம், குழந்தை வரம், தொழில், குடும்ப உத்தியோகம், நம்மளுடைய கிரக தோஷ நிவர்த்தி, அனைத்து குடும்பத்தில் உள்ள தோஷங்கள் நிவர்த்தி செய்வார். உடனடியாக செய்வார். நம் கேட்ட வரங்களை கொடுப்பவர்.
ஓகே.
ஆமாம், இது வரைக்கும் எல்லாருக்குமே வந்து நம்ம திருமண தடைகள்லாம் நிவர்த்தி ஆகிருக்கு.
உங்கள்
குழந்தையை கேட்ட கொடுத்துருக்காரு. அப்புறம் நம்மளுடைய திருமண தடை நீக்கி அவர் கேட்ட வேலை தொழில் வளங்கள்லாம் கொடுத்துருக்காரு. நிறைந்த தொழில் வளங்கள்லாம் நிறைவாகிருக்கு. அவருக்கு நிறைந்த மற்ற வெளியூர்லேருந்துலாம் வருவாங்க. இங்கேருந்து அந்த அந்த தடைகள்லாம் நிவர்த்தியாகி இவருக்கு கேட்டவங்க தொழில் வளங்கள்லாம் நல்லா பெருகி அவள் கிரக தோஷம்லாம் நிவர்த்தி கல்யாணம் ஆகி நிறைய பேர், ஏகப்பட்ட பேர்.
சந்தோஷம் சந்தோஷம். இங்கே என்னென்ன சாமி இருக்குது?
இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி இருக்கார், அண்ணாமலை இருக்கார், துர்க்கை அம்மன் இருக்குது, ஆஞ்சநேயர் இருக்கார், அப்புறம் முருகப்பெருமான், நவகிரகங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. நவகிரகங்கள் நாகத்தோடு இங்கே இருக்கோ?
ஆமாம், நாகத்தோடு இருக்குது.
அப்போ சர்ப்பதோஷங்கள் நீங்கும்.
சர்ப்பதோஷம், தோஷ நிவர்த்தி.
தோஷ நிவர்த்தி ஸ்தலம்.
ஆமாம், அது
கரெக்டாக வந்து நம்ம புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பிரபு டெண்டல் வழியாக வரலாம்.
ஆமாம், வரலாம். பிரபு வழியாக வரலாம்.
பிரபு டெண்டல் பக்கத்தில் உள்ளே வந்து எந்த ரோடு இது வந்து மரணம்பட்டல் ரோடு, கண்டனூர் ரோடு, அப்படி வரலாம்.
ஆமாம், மாரம்பட்டல் ரோடு, கண்டனூர் ரோடு, மாரம்பட்டல்.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம்,
ரொம்ப சந்தோஷம். நன்றி. உங்கள் நாமம்?
நம்மளுடைய நாம பாண்டியன்.
பாண்டியன். நன்றி.